நடிகர் நகுல் அவர்கள் இப்படிப்பட்டவரா அப்படின்ற மாதிரி ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. வாஸ்கோடா காமா படத்தோடைய associate director AM Chandru Nakul பத்தி பகீர் கிளப்பக்கூடிய தகவல் தெரிவிச்சிருக்காரு. வாஸ்கோடா காமா படத்துல அசோசியேட் டைரக்டர் 2 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். கடைசி 10 நாள் நகுல் இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்கே என்ன வரவே விடல, ஒர்க் பண்ண விடல, ட்ரெய்லர்ல என்னோட பேரை கூட போடல, ஆடியோ லான்ச்சுக்கும் ட்ரை பண்ண என்ன கூப்பிடல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் சொல்லியிருக்காரு. ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன காண்டம் வாங்கிட்டு வான்னு சொன்னாரு. இல்ல சார், எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொன்னேன். ரொம்ப அர்ஜென்ட் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாரு. இல்ல எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இந்த பிரச்சனையை பெருசுபடுத்த வேண்டாம், சுமூகமா முடிஞ்சிடும்னு நினைச்சேன். இது 10 நாள் கழிச்சு நகுல் கிட்ட நான் கதை சொல்ல வரவான்னு கேட்டேன். வாங்கன்னு சொன்னாரு. நான் பார்வையற்றவர்களுக்காக உலகை வெல்லலாம்னு சொல்லி ஒரு படம் பண்றேன், ஒரு 10 நாள் நடிச்சு கொடுக்கணும்னு அவர்கிட்ட கதை சொன்னேன். ஆனா அவர் அவ்வளோ நாளெல்லாம் சம்பளம் இல்லாம நடிக்க முடியாது, ஒரு நாள் மட்டும் தான் காஞ்சியில் தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. என்கிட்ட இப்படி சொல்லிட்டு வாஸ்கோடா காமா டைரக்டர் கிட்ட chandru ஓயாம என்ன தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்க்கு அவர் வந்தாருன்னா நான் இனிமே வரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன பெரிய விஷயம்னா நகுலுக்கு அந்த படத்தோடைய ஹீரோயினா நடிச்ச பிரகிடா செட் ஆகல. காரணம் என்ன அப்படின்னா அவங்க கூட எப்பவுமே அவங்க அப்பாவும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவாரு. அது நகுலுக்கு பிடிக்கல. இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க, சுனைனாவை ஹீரோயினா போடுங்க, அவங்க தான் செட் ஆவாங்கன்னு டைரக்டர் கிட்ட சொன்னாரு. கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு பிரகிடாவுக்கு கொடுத்தாங்க. அப்பவும் அவங்க அப்பாவோட தான் வந்தாங்க. டைரக்டரும் அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி அவங்க கிட்ட பேச முடியல. அப்புறம் அவங்கள தூக்கிட்டாங்க. அவருக்கு சுனைனாவை ஹீரோயின் ஆக்க பிடிக்கல. அதனால நகுல் ஆடியோ லான்ச்சுக்கும் வரலன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நகுலுக்கு சுனைனா மேல ஆசை இருக்கு. அவங்க கூட காதலின் விழுந்தேன் படத்துல ஒர்க் பண்ணிருக்காரு. இந்த பிரச்சனைக்கு நான் தான் ஆதாரம். ஏன்னா நான் 2 வருஷமா வேலை செஞ்சிருக்கேன், சம்பளம் இல்ல அப்படின்னா எங்க வேணாலும் இதை பத்தி நான் பேசுறதுக்கு வெளிப்படையா ரெடியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இப்போ சொல்லியிருக்காரு.